நடிகர் சிம்பு அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட உடம்பு தான் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய மூலாதாரம். அதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நான் என் லைஃப்பில் இதை லேட்டாக கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கெல்லாம் சொல்ல போகிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம லைஃப்பில் நம்ம முடி கூட கடைசி வரைக்கும் வராது, நம்மளோட சொந்த பந்தம் வராது, காசு பணம் வராது, அழகு வராது. ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறது நம்மளோட உடம்பு மட்டும்தான். அதனால் நம்ம உடம்புக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பதிவு பண்ணுற நான் பர்சனலாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் சொல்ல வர்றது என்னென்னா, தினமும் குறைஞ்சது அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி பண்ணுங்க. குறைஞ்சது நாலு லிட்டர் தண்ணியாவது டெய்லி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலில் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இயற்கை உணவுகளான காய்கறி, பழங்கள் போன்றவற்றை அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. மனசில் எப்போவுமே தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு எப்போவுமே திங்க் பண்ணிக்கிட்டு நம்மளை நாமளே வருத்திக்கிறோம். அதை முதல்ல ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணணும். ஏன்னா தேவையில்லாத சிந்தனைகள் நம்ம மைண்டில் ஓட விட்டால் அது நம்ம மைண்டை மட்டும் கெடுக்கிறது இல்லாமல் நம்மளோட உடம்பையும் அது பாதிக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயத்துலேருந்தும் அவாய்ட் பண்ணுங்கள். நிலையில்லாத உலகத்தில் நம்ம கூட கடைசி வரைக்கும் நிலச்சி நிற்க போகிறது நம்மளோட உடம்பு மட்டும்தான். அந்த உடம்பை மனசை ரெண்டுத்தையுமே சந்தோஷமாக வச்சுக்கோங்க, ஹெல்த்தியாக வச்சுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங். ஜி படத்தை நினைத்து புலம்பிய லிங்குசாமி. டைரக்டர் லிங்குசாமி அவர்கள் ரீசண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, ஜி படத்தில் தல அஜித்குமாரை வச்சு படம் பண்ணதில் எனக்கு விருப்பமே கிடையாது. அந்த படத்துக்கு வேற ஒரு ஹீரோ நடிச்சிருந்தா நல்லா இருக்கும். ஒரு யங்கான நல்லா ஸ்டண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும். நான் எதிர்பார்த்ததெல்லாம் மாசான ஒரு ஆக்டர், ஸ்டைலிஷான ஒரு ஆக்டர், நல்லா ஸ்டண்ட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர். ஆனால் தல அஜித்குமாரை வச்சு எடுக்கும்போது அந்த ஷூட்டிங் டைமில் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்லணுன்னா பூகம்பம், சுனாமி அந்த மாதிரி வந்தால் கூட நல்லா இருக்கும், அந்த மாதிரி தோணுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனந்தம், ரன், ஜி, சண்டைக்கோழி, பீமா, பையா, வேட்டை, அஞ்சான், சண்டைக்கோழி டூ, தி வேரியர்னு ஒரு தெலுங்கு படம். மொத்தத்தில் பத்து படம் தான் எடுத்திருக்காரு. இந்த பத்து படத்தில் ஆனந்தம் தான் மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் ரன் அதுவும் ஹிட்டு தான். ஜி படம் தோல்வியை தழுவுனதுக்கு இவர் தல அஜித்குமார் மேலே பழி சொல்கிறாரு. அதாவது இந்த கேரக்டருக்கு இந்த நடிகர் பொருத்தமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்ல வராரு. ஆனால் அதுக்கப்புறம் வேட்டை, அஞ்சான் படம், அஞ்சான் படம் ஃபெயிலியருக்கெலாம் என்ன காரணம் சொல்லுவாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் சண்டைக்கோழி டூ, தி வேரியர்னு ஒரு தெலுங்கு படம், அதுவும் அந்த அளவுக்கு சரியாக போகலை. அப்படின்ற பட்சத்தில் இவர் அடுத்தடுத்த ஃபெயிலியருக்கு என்ன காரணம் சொல்லுவாருன்னு தெரில.
ஒரு படம் வந்து வெற்றி படமாக அமையணும்னு சொல்லிட்டு தான் எல்லா டேரக்டரும் ப்ரொடியூசரும் ஆக்டரும் படம் பண்ணுவாங்க. தல அஜித்குமார் எப்படின்னா ஒரு படத்துக்காக எவ்வளோ மெனக்கட்டு வேணாலும் பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள் வரலாறு படத்தில் அவர் இந்த மாதிரி கேரக்டரில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கே எஸ் ரவிக்குமார் சார் சொன்னதுக்காக உடம்பை குறைச்சி வராத டான்ஸை வர வச்சு அவர் அந்த படத்தில் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பார். அதுக்கப்புறமும் இப்போ மங்காத்தாவுக்கு அடுத்ததாக நிறைய புது புது முயற்சிகள் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபெயிலியரான படத்துக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க மேலே பழி போடாமல் தோல்வியுற்ற படங்களில் நாம் என்ன தவறு செஞ்சோம் அப்படின்றத இவர் உணர்ந்து இனி வரும் படங்களில் அதை திருத்திக்கிட்டால் படங்கள் வெற்றி படமாக அமையும், இவரோட லைஃப்பும் முன்னேற்றத்தை நோக்கி போகும். அதை விட்டுட்டு என்னோடய ஃபெயிலியர்ஸுக்கு காரணம் இவர் தான், என்னோடய ப்ரொடக்ஷன் லாஸுக்கு காரணம் கமல் சார் தான், இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு வர்றதுனால இவரோட சினிமா கேரியர் இன்னும் லாஸில் தான் போகும். பல படங்களில் காமெடி நடிகராக பார்த்த திடீர் கண்ணையா அவர்கள் சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டு ஐநூறு திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. சென்னையை பூர்வீகமாக கொண்ட இவர் என்னதான் சின்ன வயசுலேருந்து நிறைய பழைய படங்கள் பண்ணியிருந்தாலும் கடைசியாக வடிவேலு கூட பண்ண காமெடி தான் இவரை நமக்கு ஞாபகப்படுத்தும். அதாவது ஐயா என் ஆடு காணாத போகலை, காணாத போன மாதிரி கனவு கண்டேன், அந்த காமெடி சீனில் தான் இவர் யாருன்னு இவரோட முகம் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆச்சு. ரயில் பெட்டி தொழிற்சாலையில் கவர்மெண்ட்டு வேலையில் இருந்தால் கூட அரசு வேலைன்றது என்னோடய தொழில், ஆனால் சினிமான்றது என்னோடய பேஷன், சினிமா வந்து என்னோடய கனவு, அதனால் சின்ன சின்ன ரோலாக இருந்தாலும் பரவாயில்ல நான் சினிமாவில் தொடர்ச்சியாக இருப்பேன்னு சொல்லிட்டு இவரோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இறுதி வரைக்கும் சினிமாவிலே இருந்து மறைஞ்சார். இவரோட வாழ்க்கை வரலாறுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நாம் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த தொழில் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம வேறு ஒரு தொழிலை பற்றி சிந்திக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த தொழிலே நம்மளுக்கு போதுமான பொருளாதாரத்தை அது ஈட்டி கொடுத்துரும், மனநிறைவும் கொடுத்துரும். ஒருவேளை நம்ம பிடிக்காத வேலையை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு எதில் ஆர்வம் அதிகமாக இருக்குது, எது நம்மளோட பேஷன், அதாவது ஒர்க்கு வேறு பேஷன் வேறு. எட்டு மணி நேரம் நான் ஒரு வேலையை செய்கிறேன், அதில் வந்து எனக்கு சோர்வடையுது, சண்டே லீவ் கேட்குது அப்படின்ற போது அது ஒர்க்கு. ஆனால் பேஷனுன்றது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணாலும் எனக்கு சலிப்பு வரல, இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு பத்தலை, ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் பேஷன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேஷனை நம்ம கண்டுபிடிக்கணும். வேலை செஞ்சுக்கிட்டே நம்மளோட பேஷனை கண்டுபிடிச்சி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணணும். நம்ம வேலையும் விட முடியாது, ஏன்னா ஃபேமிலி இருக்குது, நம்மளுக்கு கமிட்மெண்ட் இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குது. அதனால் வேலையில் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேஷனை நோக்கி நம்ம முன்னேற்றி போகணும். பிடிக்காத ஒரு வேலையை வாழ்க்கை ஃபுல்லாக செஞ்சு நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக பிடிக்காத வாழ்க்கையாக மாற்றி வாழ்கிறத விட நமக்கு பிடிச்ச விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி அதை நோக்கி நம்ம முயற்சிகள் தொடர்ச்சியாக எடுக்கும்போது இந்த பிரபஞ்சமே நாம் தேடுற விஷயத்த நம்மளுக்கு கொடுத்துரும். அதனால் வாழ்க்கையில் ஒரு விரக்தியில் இருக்கிறவங்களாம் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நாம் வந்து தொடர்ச்சியாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு நல்ல வேலை இல்லைன்னு ஃபீல் பண்ணிடலாம், தொழில் வாய்ப்பு வந்து அமையலையேன்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம், கல்வி அமையலையேன்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுவுமே இங்கே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கேஎஃப்சி ஓனருக்கெலாம் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அவரோட வாழ்க்கையே ஆரம்பிச்சிருக்கு, பிஸ்னஸ் லைஃபே ஆரம்பிச்சிருக்கு. நம்ம மொட்டை ராஜேந்திரன் எடுத்துங்க, நாற்பது வயசுக்கு மேலே தான் அவரோட முகமே எல்லாருக்கும் தெரிஞ்சு நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மாதிரி நமக்கான நேரம் வரும்போது நாமளும் நல்லா இருப்போம். அது வரைக்கும் இருக்கிறத வச்சு ஒரு படி மேலே போக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங். ஒரே நேரத்தில் காவல்துறைக்கு தேர்வான மகள்கள். ராணிப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற கீழ் ஆவதம் என்ற ஊரில் ஷகிலா வெங்கடேசன் அப்படின்ற தம்பதியினருக்கு மூன்று மகள்கள், வைஷ்ணவி, நிரஞ்சனி, பிரீத்தி. இந்த மூணு பேருமே காவல்துறைக்கு தேர்வாகி இருக்காங்க. நேற்று திருவள்ளூரில் காவல் பயிற்சியை முடிச்சிருக்காங்க. அக்கா தங்கைகள் மூவருமே ஒரே நேரத்தில் காவல்துறைக்கு தேர்வானது குறித்து பொதுமக்களும் அந்த கிராமத்து மக்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் காவல்துறைக்கு தேர்வாகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அதுக்கு எக்ஸாம் இருக்குது, ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த மூணு பேருமே சாதிச்சுக்கிறாங்கன்னா அது உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். அந்த பேரண்ட்ஸுக்கு இது மிகப்பெரிய ஒரு கிரெடிட். புதிதாக காவல்துறை பொறுப்பேற்றிருக்கும் இந்த தோழிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களில் யாராவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தன்னம்பிக்கையை கொஞ்சம் கூட குறைச்சிக்காதீங்க. ஒரே குடும்பத்தில் சேர்ந்த மூணு பேர் அரசு உத்தியோகத்துக்கு போகும்போது நாம் பண்ண முடியாதா? தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்விருத்த கூலி தரும்.